என் மகளை ஏன் அழுகிற? நான் இருக்கிற உனக்கு, நான் இருக்கிற உனக்கு, உனக்காகத்தானே நான் மனிதனா வந்தேன். உன் பாடுகள் வேதனைகள் எல்லாம் எனக்கு தெரியும். வெறுமனே அழுத்திட்டு போக வரல, அவர் அற்புதம் செய்ய வந்திருக்கிறார். நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரே. மாத்தாளே மரியாளே, நான் அழுது விட்டு போக வரவில்லை. அவனை எங்கே வைத்தீர்கள்? ஆண்டவரே வந்து பாருங்க, இதான் கல்லறை, கல்ல புரட்டுங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு ஆண்டவரே. 4 நாள் ஆகிவிட்டது, இனி ஒண்ணும் பண்ண முடியாது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். If you believe, you shall see the glory of the Lord. If you believe, you shall see the power of God, the miracle of God. நீ விசுவாசித்தால் அற்புதத்தை காண்பாய் மகளே. நீ விசுவாசித்தால் அற்புதத்தை காண்பாய் மகனே. நீ விசுவாசித்தால் நான் உனக்கு அதிசயத்தை காண்பிப்பேன். நீ விசுவாசித்தா போதும். அவர் எல்லாவற்றையும் கடந்தவர். அவரால் முடியாதென்று சொல்லுகிற ஒன்றுமில்லை. இயேசுவால் முடியாதென்று சொல்லுகிற ஒன்றுமில்லை. அவரால் எல்லாம் கூடும். எந்த பிரச்சனையை மாற்ற முடியும், எந்த தேவைகளை சந்திக்க முடியும், எந்த போராட்டத்தை மாற்ற முடியும், எவ்வளவு பெரிய பிரச்சனையை தலைகளாய் மாற்ற முடியும், எவ்வளவு பெரிய தேவைகளை சந்திக்க முடியும், எவ்வளவு பெரிய இக்கட்டிலும் விடுதலை கொடுக்க முடியும், எத்தனை கொடிதான வியாதிகளையும் மாற்ற முடியும், மரண கட்டுகளையும் மாற்ற முடியும். He can do the miracle things. அவராலே முடியும். அவர்தான் வந்து நிற்கிறார். வந்திருக்கிறவர் சாதாரண மனிதன் அல்ல, ஒரு சாதாரண தீர்க்கதரிசி அல்ல, சாதாரண ஊழியக்காரன் அல்ல. வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் அவர் வந்திருக்கிறார். உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறார். உங்க வீட்டுக்குள்ள வந்து இருக்கிறார். மகளை ஏன் அழுகிற? மகனை ஏன் அழுகிற? நான் வந்திருக்கிறேன். நான் வாக்கு கொடுத்தேன்ல, நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னேன்ல, உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன். செங்கல்பட்டுக்கு பக்கத்துல ஒரு கிராமம், ஒரு ஏழை குடும்பம், கிறிஸ்தவர் அல்லாத குடும்பம். கணவன் மனைவி, ஒரு சின்ன பிள்ளை, ஸ்கூல்ல படிக்கிற பெண் குழந்தை. கணவன் குடிச்சு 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 துன்மார்க்கமாய் நடக்கிறவர். பாடு தாங்க முடியாம தெய்வங்களை தேடி தேடி அலைஞ்சி நிம்மதி இல்லாம இயேசுவை பற்றி அறிந்து கொண்டாங்க. நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்து இயேசு அந்த தாயும் அந்த சின்ன மகளும் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. 10-12 வயசு மகள், இயேசு இப்படி ஒரு ஆண்டவர் இருக்கிறாருமா, நமக்கு சமாதானம் தருவார்னு இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க.
தகப்பன்ட்டு சொன்னாங்க, அப்பா ஒரு நல்ல ஆண்டவர் இருக்கிறார், உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை தருவாரு, குடிப்பழக்கத்தை நான் மாத்திடுவார், நான் ஒண்ணு வேண்டாம், நீ என்ன மரம் மாறிட்டீங்களா? நீ தாயும் மகளை திட்டினார். தாயும் மகளும் ஜெபம் பண்ணுவாங்க இயேசுகிட்ட. யாரோ ஒருத்தர் பில்லி சூன்யம் பண்ணிட்டாங்க, கொடிய ஆவியை தூண்டி ஏவி விட்டதுனால படுத்த படுக்கையில் ஆயிட்டார். கை கால்கள் செயலற்று விட்டார். அந்த தகப்பனார் கை கால்கள் செயலற்று படுத்த படுக்கை. டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போனாங்க. பல நாட்கள் மருத்துவம் பார்த்தாங்க. இனி ஒன்றும் பண்ண முடியாது. சில உள் உறுப்பெல்லாம் பாதிக்கப்பட்டு போச்சு, நிறைய உறுப்புகள் பாதிக்கப்பட்டு விட்டாரு. இனி கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பார், வீட்டுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஏழை தாயும் மகளை என்ன செய்வாங்க, வீட்டில் கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. படுத்த படுக்கை, கை கால்கள் செயலற்று, உறுப்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு மரண படுக்கை. இந்த தாயும் மகளும் இயேசுகிட்ட ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தாங்க, இயேசுவே எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி. ஒரு நாள் அந்த தகப்பன் மரண நேரம் நெருங்கி விட்டது. மரணம் நெருங்கி வந்து விட்டான். சத்தமிட்டான். அப்படியே அவனுடைய சரீர உறுப்புகள் ஒன்றா மரித்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கை கால்கள் செயலற்று போய்விட்டது. மரணம் நெருங்கி கொண்டு சத்தமிடுகிறான். அந்த தாய் மகளை ஓடி வந்தாங்க. அந்த சின்ன மகள், 12 வயசு மகள், தகப்பனார் படுக்க பக்கத்தில் முழங்கால் படியிட்டாள். உயிர் போய் கொண்டிருக்கிறது, செத்து கொண்டிருக்கிறார் தகப்பன். அந்த பிள்ளை என்ன ஜெபம் பண்ண தெரியுமா? ஏசப்பா வாங்க எங்க அப்பாவை தொடுங்க, ஏசப்பா வாங்க எங்க அப்பாவை தொடுங்க. அதான் ஜெபம். ஏசப்பா நீங்க வாங்க எங்க அப்பாவை தொட்டு குணமாக்குங்க. 12 வயசு சிறு பெண் கூப்பிட்டாள். தகப்பன் குடிகாரன் தான், குடிச்சு குடிச்சு வியாதிப்பட்டு மரணப்படுக்கை. இந்த சின்ன பிள்ளை கூப்பிடுது, அப்பா வாங்க, ஏசப்பா வாங்க, எங்க அப்பா குணமாக்குங்க. இயேசு அந்த ஜெபத்தை கேட்டார். இந்த 12 வயசு சிறு பிள்ளையினுடைய சத்தத்தை கவனித்தார். என் பிள்ளை கூப்பிடுது, என் பிள்ளை கூப்பிடுகிறது. இயேசு வந்தார் அந்த வீட்டுக்குள்ள. அந்த வீட்டுக்குள்ள இயேசு வந்தார். அவருடைய தகப்பனாரை தொட்டார். அடுத்த நிமிஷம் சுகம் பெற்று படுக்க விட்டு எழும்பினார். கை கால்கள் செயல்படுகிறது, நடக்க முடிகிறது, உறுப்புகள் எல்லாம் புதிதாக்கப்பட்டு விட்டது, மரணக்கட்டு மாறிவிட்டது. இந்த தகப்பன் இயேசுவுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா? இதுவரைக்கும் எனக்கு தெரியலையே, இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா? நம்ம தானே கடவுளை தேடி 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 மைல் கணக்கா நடந்து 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 போறோம், காசெல்லாம் செலவு பண்ணுகிறோம், நம்மையே வருத்தி கொள்ளுகிறோம். ஆனா நம்ம வீட்டுக்கு வந்து அற்புதம் செய்கிறவர் கடவுள். இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா? தகப்பன் இயேசுவை ஏற்றுக்கொண்டான். குடும்பமே இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்துட்டாங்க. எவ்வளவு சந்தோஷம். நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், 12 வயசு சின்ன பிள்ளை கூப்பிட்ட போது இயேசு வீட்டுக்குள்ள வந்தார். யார் கூப்பிட்டால் அவர் வருவார். யார் இவர் அசட்டையா நினைக்க மாட்டார். இயேசுவே வாங்க, விசுவாசத்தோடு நீங்க கூப்பிட்டா போதும், உங்க வாழ்க்கையில அவர் வருவார், உங்க வீட்டுக்குள்ள அவர் வருவார். எங்க வியாபாரம் நஷ்டத்துல போகுது, நீங்க வாங்க, கடைக்குள்ள வாங்க, எங்க ஆபீஸுக்கு வாங்க ஆண்டவரே, பிசினஸ் எல்லாம் நஷ்டமாகுது, எங்க ஆபீஸ்ல நீங்க வாங்க, எங்க நிலத்துல விளைச்சலே இல்லை, எல்லாம் காய்ந்து காய்ந்து போகுது, எங்க நிலத்துக்குள்ள வந்து ஆசீர்வதிங்க. நீங்க எங்க கூப்பிடுறீங்களோ அங்க வந்து அவர் ஆசீர்வதிப்பார். உங்களை ஆசீர்வதிக்கத்தான் அவர் விரும்புகிறார். ஆண்டவர் விரும்பாத அருவருப்புகள் இருக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் தூக்கி போட்டுட்டு நீங்க வாங்கப்பா, நான் தவறா நம்பி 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 ஏமாந்து போயிட்டேன், இப்ப நீங்க வாங்க இயேசுவே. அவர் பணம் கேட்க மாட்டார், காசு கேட்க மாட்டார். நீ கஷ்டப்படாத, நான் சிலுவையில எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன். நான் காலில் செருப்பு கூட இல்லாம சிலுவை சுமந்து சுமந்து என் ரத்தத்தை சிந்தி, சிலுவையில ரத்தம் சிந்தி உனக்காக உன் பாவ சாபத்தை எல்லாம் நான் சுமந்து முடிச்சிட்டேன். இனி நீ உன்னை வருத்தப்படுத்த வேண்டாம், உன் பணத்தை செலவு பண்ண வேண்டாம், வீணா நீ அலைய வேண்டாம். இருக்கிற இடத்துல இருந்து இயேசுவே வாங்க, எங்க வீட்டுக்குள்ள, என் வாழ்க்கையில வாங்க, எனக்கு ஒரு அற்புதம் செய்ய கூப்பிட்டு பாருங்க. ஐயா, தேவைத்தை தேடி தேடி எங்கெங்கேயோ போனீங்களே, சிகரெட்டை விட முடிஞ்சுதா? உன் பீடியை விட முடிஞ்சுதா? உன் மதுபானத்தை விட முடிந்ததா? இல்லையே. இலவசமாய் விடுதலை கொடுக்கிற இயேசு சொல்லுகிறார், நான் வந்து உனக்கு விடுதலை தருகிறேன். அவருக்கு இடம் கொடுங்க, அவருக்கு இடம் கொடுத்து பாருங்க. இயேசுவே எங்க வீட்டுக்குள்ள வாங்க, என் வாழ்க்கையில வாங்க, என்னால இந்த பாவத்தை விட முடியல, மதுபானத்தை விட முடியல, விடுதலை கொடுங்க. என் வீட்டுல இருக்கிற சாபத்தை மாற்றுங்க, வியாதியை மாற்றுங்க, வறுமையை மாத்துங்க, கடன் பிரச்சனையை மாத்துங்க, என்ன ஆசீர்வதிங்க. இந்த வருஷம் எனக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். ஆண்டவர் அதான் சொல்ற, நான் உன்னை ஆசீர்வதிக்க தான் வந்திருக்கிறேன் மகளே, மகனே, உன்னை ஆசீர்வதிக்க தான் வந்திருக்கிறேன், உன்னை தேடி வந்திருக்கிறேன், நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? அவரை பிரஸ்தாபப்படுத்தணும், அவரை விசுவாசிக்கணும், அவரை துதித்து பாடி உன் வீட்டுக்குள்ள பாட்டு சத்தம் துதி சத்தம் கேட்கணும், அவர் செய்த நன்மையை எல்லாருக்கும் சொல்லணும், அவரை பிரஸ்தாபப்படுத்தணும். அவ்வளவுதான். அவரை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லு, உனக்கு செய்த நன்மைகளை சொல்லு போதும். என்னை இயேசு மன்னித்தார், எனக்கு விடுதலை கொடுத்தார், எனக்கு சுகம் கொடுத்தார் என்று அவரை சொல்லு போதும், அவ்வளவுதான். அவரை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்துல வந்து அற்புதம் செய்வார். அதுக்கு உன்னை ஒப்பு கொடுப்பீங்களா?
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் இந்த புது வருஷ நல்வாழ்த்துக்கள்.
ஆண்டு சொல்லுகிறார், உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். I will come to you and I will bless you. நீ இருக்கிற இடத்தில் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இதுதான் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். நீங்கள் ஒருவேளை ஒரு பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கலாம். அந்த பிஸ்னஸ் தளத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கலாம், வேலையில் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். நீங்கள் படித்து கொண்டிருக்கலாம், அவனுடைய ஸ்கூலில் காலேஜில் நீங்கள் படிக்கிற இடத்துலையும் அவர் உங்களோடு கூட வந்து உங்களை ஆசீர்வதித்து படிப்பிலை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம், உங்களுடைய சபையில் அல்லது கிராமத்தில் பட்டணத்தில் எங்கே ஊழியம் செய்கிறீர்களோ அந்த ஊழிய ஸ்தலத்தில் வந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். இந்த மாதிரி ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்பதாக. வேத புஸ்தகத்தில் நீங்கள் பார்க்கும்போது யோவான் 11ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அங்கே பெத்தானியா கிராமத்தில் உள்ள லாசரு, மாத்தாள், மரியா, லாசரு என்கிறவருடைய வீட்டுக்கு இயேசு வருகிறார். இந்த லாசரு வியாதிப்பட்டு அவன் மரித்து விட்டான். அவன் அடக்கம் பண்ணியாச்சு. இப்போ சகோதரிகள் 2 பேர், அப்பா அம்மா இருந்ததாக நம்ம பார்க்கல, அழுகிறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க, சகோதரனை இழந்துட்டோமே என்று சொல்லி கண்ணீர் வடிக்கிறாங்க. இயேசு அந்த குடும்பத்தை நேசித்தார், பிள்ளைகளை போல நேசித்தார், அவங்கள தகப்பனை போல நேசித்தாங்க. அவன் அடக்கம் பண்ணப்பட்ட 4 நாள் கழித்து இயேசு வருகிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அவர் வந்திருக்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ளே உங்களை சந்திக்க உங்கள் இடத்துக்கே அவர் வந்திருக்கிறார். நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார்ல, அவர் வந்திருக்கிறார். இப்போ இந்த நேரத்தில் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொன்னேனே அப்படின்னு சொல்லிட்டு இயேசு ஒரு அற்புதம் செய்கிறார். மரித்த போன லாசருவை 4 நாள் கழித்து உயிரோடு எழுப்பி அவருடைய கண்ணீரை துடைத்தார். அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க, இழப்பினால கண்ணீர் வடிக்கிறாங்க. நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு இழப்பு, வேலையில் இழப்பு, ஆசீர்வாத இழப்பு, உங்களுடைய குடும்பத்தில் சில இழப்புகள், அதனால் உண்டான நிந்தைகள், அவமானங்கள், பரிகாசங்கள், அதனாலே கண்ணீர் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா அவ்வளோதான் சூழ்நிலை. உங்களுடைய கண்ணீரை துடைக்க இயேசு உங்கள் வீட்டுக்கு வருகிறார். நீங்கள் இருக்கிற இடத்திற்கு வருகிறார். அவர் வந்து உங்களுக்கு அற்புதம் செய்து உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்க விரும்பித்தான் உங்களோடு பேசுகிறார். அதனால் இந்த நாளில் அவருக்கு இடம் கொடுங்க, அவரை வரவேற்று ஏற்றுக்கொள்ளுங்க. அப்பொழுது ஆண்டவர் அற்புதம் செய்வார். இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம்.
அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே, இந்த புது வருஷத்திற்காய் ஸ்தோத்திரம், நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். நான் உங்களிடத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரே, ஸ்தோத்திரம். உங்க கையில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நான் அறிந்து கொண்டேன். எனக்கு, எங்க குடும்பத்திற்கு இந்த ஆசீர்வாதம் வேண்டும். ரட்சிப்பின் சந்தோஷம் வேண்டும். பாவ மன்னிப்பின் மகிழ்ச்சி வேண்டும். பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும். ஆண்டவரே, நீங்களுடைய பாவங்களை, அக்கிரமங்கள், மீறுதல்களை மன்னித்து அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தாரும், எங்கள் குடும்பத்திற்கு தாரும். நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாங்கள் விசுவாசிக்கிறபடியால் ஆண்டவரே, எனக்கும் என் குடும்பத்திற்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை தாரும். அந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சியை நீர் தாரும். ஆண்டவரே, வியாதி, வேதனை, பலவீனங்கள் எல்லாம் எங்களுடைய குடும்பத்தை விட்டு விலக வேண்டும். இனி ஆஸ்பத்திரிக்கான வீண் செலவுகள் இருக்கக்கூடாது. சகல நோய்களும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். என் குழந்தைகளை விட்டு இந்த வியாதி மறைந்து போகட்டும். என் மனைவி, என்னுடைய கணவர், என் பிள்ளைகள், என் பெற்றோர் ஒவ்வொருவரை தொட்டு சகல நோய்களும் எங்கள் குடும்பத்தை விட்டு விலகி போகும்படி செய்வீராக. அந்த ஆசீர்வாதம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த நாளிலும் உம்முடைய வல்லமை தொடுகிறதற்காக, சுகம் தருகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரை ஆசீர்வதித்தருளும். எங்களை கண்ணீருக்குள்ளாக்குகிற, வேதனைப்படுத்துகிற, அவமானப்படுத்துகிற ஆண்டவரே, இந்த பாடுகள், பிரச்சனை, நெருக்கம் நீங்கும்படியால் அற்புதம் நடப்பதாக. எங்களுடைய கண்ணீரை துடைக்கும்படி அற்புதம் செய்யும். நிந்தைகள் மாறும்படி அற்புதம் செய்யும். குழந்தை செல்வத்தை அருளி ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளை மாற்றி ஆசீர்வதியும். வேலைக்காக வழிகளை திறந்து ஆசீர்வதியும். எங்களுடைய தொழிலை ஆசீர்வதித்து பெருக பண்ணி மகிழ பண்ணும். நான் வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதம் எல்லாம் எங்களுக்கு உண்டாகட்டும், எங்க குடும்பத்திற்கு உண்டாகட்டும். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் உம்முடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும். நீர் வாக்கு கொடுத்த தேவன் வாக்கு மாறாதவர். நீர் வந்து எங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இன்று முதல் மாற்றத்தையும் சுகத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நாங்கள் பார்க்கிறோம். நான் விசுவாசிக்கிறேன், அதை பெற்றுக்கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.